சரி, வந்தால் இன்றைக்கு தேடி வர போறாங்க. உங்களை தேடி வரக்கிடையில அது யாரா இருக்கும்னு சொல்லுங்க பாப்போம். யார் உங்களை தேடி வந்திருப்பாங்க? தெரியுதா? ஏதாவது கண் தெரியுதா? ஆ, தெரியுதா? என்ன மிக்கி, யாராவது தேடி வரக்கூடிய நபர்கள் யாராவது இருக்கிறாங்களா உங்களை தேடி?
பாருங்க.
சரி, என்ன பர்த்டே பேபி டான்ஸ் ஆடுற நேரம் பாட்டை நிப்பாட்டினாங்க. சரி, நிப்பாட்டிட்டாங்க. கதைப்ப வேண்டும் ஆற நேரம் பாட்டை போடுறாங்களே, இல்லை மாறி செய்கிறாங்களே. சரி, இன்னைக்கு பர்த்டே கேர்ளுக்கு என்ன பேர்? ட்ரேஷிகா. சரி, யாரை ட்ரேஸ் பண்ண பிறந்த நீங்க? சரி, யார் இந்த பேர் வச்சது?
அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து.
அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து தான் பேர் வச்சாங்க. சரி, ட்ரேசிகாவுக்கு இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்படியா? சரி, இன்னைக்கு உங்களோட டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆம்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்காக சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சரியா? சரி, எங்களோட மிக்கி உங்களோட டான்ஸ் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தணுமென்றெல்லாம் வந்து நிக்கிறாங்க. நாங்க கதைச்ச முடிய டான்ஸ் ஆடுவோம். சரியா? சரி, ட்ரேஷிகாவுக்கு இன்றைக்கு யாரோ சின்னதா ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்து விட்டுருக்குறாங்க. ஹாப்பி பர்த்டே ட்ரேஷிகான்னு சொல்லி ஒரு டெடி பியர் ஒன்று வந்திருக்குது.
Thank you.
சரியா? சரி, யார் அனுப்பி இருப்பாங்க? யார் அனுப்பி இருப்பாங்க? யாரா இருக்கும்? மினக்கட்டு கொண்டு வந்தது நான் தான் அப்படின்னு சொல்லுது மிக்கி. ஆ, அம்மா அப்பா.
அம்மா அப்பா.
எங்க அம்மா அப்பா?
அம்மா
அம்மா அப்பா கிஃப்ட் அனுப்பினா. ஏன் அம்மா அப்பா பர்த்டேக்கு கிஃப்ட் தரையிலையோ இன்னும்?
தந்துட்டேனா?
என்ன தந்தவே?
ரிங் போடு.
ஆ, பிறகு என்ன? பிறகு அம்மா அப்பா கிஃப்ட் அனுப்பணுமோ? அம்மா அப்பா கிஃப்ட் தந்துட்டாங்க தானே, ரிங் எல்லாம் போட்டு வடிவா முன்னால வந்து நிக்கிறபடியா அம்மா அப்பாவை சொல்றீங்களா? சரி, அம்மா அப்பா வாங்க, மேல வாங்க. சரி, அப்ப யார் யாருக்கும் கெஸ் பண்ணுங்க. அம்மா அப்பா இல்ல, அம்மா அப்பா கிஃப்ட் கொடுக்கல, வேற யாரா இருக்கும்? யாரு? ஆ, ஃபொரினா இங்கேயா?
பொரினா இங்கேயா?
நான் தான் கேள்வி கேட்கணும். சரி, ஃபொரினா இருந்தா யாரா இருக்கும்?
பொரினா இருந்தா பெரியப்பா சித்தப்பாக்கள் நிக்கினா.
ஃபொரினா இருந்தா பெரியப்பா சித்தப்பாக்கள் எல்லாம் நிக்கணும். பெரியப்பாக்கு என்ன பேர்? சித்தப்பாக்கு என்ன பேர்?
பெரியப்பாக்கு ராஜன்,
ராஜன். ஆ,
சித்தப்பாக்கு நியூட்டன்.
நியூட்டன். ஆ, யாரு ராஜனா நியூட்டனா அனுப்பினது? யார் சொல்லுங்க சொல்லுங்க. Come on come on come on come on.
அவையெல்லாம் அவையெல்லாம் அனுப்பினது
அவையிலிருந்து நான் சொல்லவே இல்லை. பெரியப்பாவா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், ஆனா அவங்க இல்லை. வேற யாரா இருக்கு? அம்மா அப்பாவை சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு சொந்தக்காரரா?
சொந்தக்காரரா? அதான் எந்த சொந்தக்காரரை சொல்ல போறீங்க? சொந்தக்காரர்ல எந்த சொந்தக்காரரை சொல்ல போறீங்க? சரி, உங்களுக்காக
அம்மாக்கு ஏற்ற சொந்தக்காரரா? அம்மாட சொந்தக்காரர்.
அம்மாட சொந்தக்காரரா? அம்மாட்ட கேளுங்க, அம்மாட சொந்தக்காரர் அனுப்பின எப்படியோ சொல்லி போட்டு அனுப்ப போறது இல்லை. அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, அப்பாவுக்கும் ஒன்றும் தெரியாது. கூப்பிட்டபடியா வந்து ஏறி நிக்கிறாங்க, அவ்வளவுதான் விஷயம். சரி, யாரா இருக்கு? எவ்வளவு நேரமா நான் நான் சொல்றேன். அந்த பிள்ளைங்க ஆசைக்காக, நம்மளோட டெடியின் ஆசைக்காக ஒருக்கா சொல்லுங்களேன், நீங்க தான் அனுப்பினேன்னு சொல்லி.
யாரப்பா? சரி, இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க வந்து நேரடியா வந்திருக்கிறாங்க.
ஹலோ, யாரு?
சரியா? இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க நேரடியா வந்து நிக்கிறாங்கண்டா யார் யாரு?
க்ளூ கொடுக்க சொல்லுங்க. நேரடியா வந்து
ம் அண்ணா இங்கதான் நிக்கிறாங்க. யாரோ ஒருத்தவங்க அனுப்பி இருக்கிறாங்கன்னு வைங்களேன்.
போதே
சரி, நீங்க சொன்ன சித்தப்பா அங்க இருக்கிறாங்க, ஜெர்மன். பெரியப்பா அங்க இருக்கிறாங்க, அவரும் ஜெர்மன். வேற யார் வெளிநாட்டுல இருக்கிறாங்க?
அத்தை அத்தை ஆக்கள், அம்மாட ரிலேட்டிவ்.
அத்தையாக்கள், அம்மாட ரிலேட்டிவ். ஆ, கணக்க லிஸ்ட் பெருசா இருக்கு. அந்த லிஸ்ட்ல யார சொல்ல போறீங்க? என்ன சின்ன கிஃப்டா?
அம்மாட வழியா அப்பாட வழியா?
அம்மாட வழியா அப்பாட வழியா? இது என்னடா பெரிய கரைச்சலா போச்சு. சரி, இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க வந்து வந்து நிக்கிறாங்க உங்களை தேடி. இப்ப நாங்க வந்து இந்த பிளைண்ட் ஃபோல்டை போட்டுட்டு அந்த வந்து நிக்கிறாக்களை நேரடியா கூப்பிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். வெளிநாட்டுல இருந்து யாரும் வரதா இருக்கிறாங்களா? உள்நாட்டுல இருந்து யாராவது வாரதா? பர்த்டேக்கு நீங்க அவங்களுக்கு சொல்லாம விட்டு வந்ததா? பாப்போமா யாருன்னு சொல்லு. சரி, இந்த பிளைண்ட் ஃபோல்டை போட்டுருவோம். எங்கட மிக்கிங்க பாருங்க, எல்லா வேலையும் தானே இறங்கி செய்ய போறேன்னு ஆசைப்பட்டு செய்யறாங்க. சரியா? ஆ, நீங்களே போடுங்க. சரி, வந்தால் இன்றைக்கு தேடி வர போறாங்க. உங்களை தேடி வரக்கிடையில அது யாரா இருக்கும்னு சொல்லுங்க பாப்போம். யார் உங்களை தேடி வந்திருப்பாங்க? தெரியுதா? ஏதாவது கண் தெரியுதா? ஆ, தெரியுதா? என்ன மிக்கி, யாராவது தேடி வரக்கூடிய நபர்கள் யாராவது இருக்கிறாங்களா உங்களை தேடி?
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இல்ல. அப்ப யாரு?
இல்ல இல்ல
ஏதோ மிக்கி சொல்லிட்டாங்கன்னு. அப்படி ஒண்ணும் இல்லையா?
இல்ல இல்ல.
இல்ல. யாரு வந்திருப்பாங்க? வடிவா யோசிச்சு பாருங்க. சரி, வந்தவங்க யாருன்றதை அவங்க பாக்குறதுக்கு முதல் இந்த கூடி இருக்கிற அவ்வளவு பேரும் எந்த வேலையில கும்மாளம் அடிச்சிடாதீங்கோ. அவங்க பார்க்கறதுக்கு முதல் யார் வந்திருக்கான்னு சொல்லிடாதீங்கோ. உங்கள்கிட்ட ரிக்வஸ்டா கேட்குறோம். சரி, அவங்களுக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸா ஒருத்தங்க நேரடியா தேடி வந்திருக்கிறாங்க. அவங்கள தேடி. சரி, யார் அந்த நபர்? வந்துட்டாங்க வந்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டாங்க, நீங்க மட்டும்தான் பார்க்கல. யார் அந்த நபர்?
தெரியலையே.
யாரா இருக்கும்? வடிவா சொல்லுங்க பாபு, கண்டுபிடிச்சு. ஆ, இறங்கி இறங்கி நேர போய் ஆளை பாப்போமா? சரி, wait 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 wait, நில்லுங்க நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. சரி, உங்களோட கையை பிடிச்சிருக்கிறது யாரு? மாமாவா? மாமாவா வந்தவர்? சரி, உங்களை உங்களை தேடி வந்தாலும் உங்களோட கையை இப்ப பிடிக்க போகுது.
யார் அது?
தெரியலையே.
லேடின்ற கை மாறி இருக்கா, ஜென்ஸ்ன்ற கை மாறி இருக்கா? லேடிஸ்ட கை மாறியா? பிள்ளையா போயிட்டு கையை கொடுத்துட்டேன் பிள்ளையா. சரி, அது எந்த கை தான். சரி, இப்படியே இந்த கண்ணை திறந்துருவோமா? சரி, யார் வந்திருப்பாங்க? சும்மா ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்களேன். உங்களை தேடி வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க.
பெரியப்பா வாக்கள் தான் வரதுக்கு
பெரியப்பா தான் வாரத்துக்கு இருக்கிறாங்க. சரி, கண்ணை திறவுங்க பாப்பா. திறப்பமா?
ஓகே.
திறந்த ஆர்வமா இருக்கா? சரி, திறவுங்க பாப்பா. சரி, யாருக்கு கேட்டு நீங்க பைக் வேணும்னு சொல்லி?
இல்ல.
கேட்கல. யார் அனுப்பினாங்க உங்களுக்கு ஒரு பைக் கொண்டு? இப்ப கிட்டத்தட்ட இது ஒரு எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி சொச்சம்னு நினைக்கிறேன். இந்த பைக் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு கிட்ட பெறுமதி உள்ள லைக் பைக் உங்களுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்படியே கிட்ட வந்திருக்கு பைக்கு கிட்ட. சரி, யார் இந்த கிஃப்ட் ட்ரேசிக்காக கொடுத்தது? பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஒன்பது லட்சம் பத்து லட்சத்துக்கு கிட்ட ரவுண்டா சும்மா சொல்லுவோமா, பத்து லட்சம் ரூபாய்க்கு கிட்ட பெறுமதியான ஒரு பொருளை உங்களுக்கு கொடுக்குறேன்டா யார் கொடுப்பாங்க?
ஃபாரின்ல தான் கொடுப்பாங்க.
எப்படியும் ஃபாரின்ல இருந்து தான் கொடுப்பாங்க. யார் அது? சரியா சொல்லணும். இந்த கிஃப்டை நீங்க சரியா பேர் சொல்லாட்டிக்கு பிழைச்சு போயிடும்.
யார சொல்றது? அம்மா வழியா அப்பா வழியா?
அம்மா வழியா அப்பா வழியா அந்த கதையெல்லாம் இல்ல, யாரோ ஒருத்தங்க தான். அந்த ஒருத்தங்களை டக்குன்னு சொல்லுங்க பாபு.
அப்பா வழியா.
அப்பா வழியண்டா யாரு?
பெரியப்பா.
பெரியப்பா. பெரியப்பா செய்யக்கூடியவர் அப்படியா? அதையும் கேட்டோம் பெரியப்பா சொன்னீங்க. மற்றவர்கள் எல்லாம் இருக்காங்க தானே?
வந்திருக்கிறது அவை கூட இருக்கு, தொடர்புல கூட இருக்கிறது அவைதான் நெருக்கமா.
என்னது நெருக்கமா இருக்கிறது அவங்க தான். நீங்க சொன்ன மாதிரியே உங்களுக்காக ஜெர்மன்ல இருந்து உங்களுடைய பெரியப்பா தான், பெரியப்பா குடும்பத்தார் தான் இந்த பரிசை வந்து உங்களுக்காக கொடுத்தாங்க. ஹாப்பியா? சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட பெரியப்பா குடும்பத்தாருக்கு?
Thank you.
எதிர்பார்த்தீங்களா இப்படி பைக் எல்லாம் வரும், பர்த்டேக்கு பைக் எல்லாம் சர்ப்ரைஸா வரும்ன்ற அளவுக்கு நினைச்சீங்களா? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்களோ உங்களோட வார்த்தைகளை அவங்களுக்கு பெரியப்பாக்கு சொல்லி எக்ஸ்பிரஸ் பண்ணிருங்க. ஏன்டா மிகப்பெரிய ஒரு கிஃப்டை கொடுத்துருக்குறாங்க.
Thank you தான் சொல்லேலும் வராட்டிக்கு இப்படி கிஃப்ட் ஒன்று அனுப்பினதுக்கு.
வராட்டிக்கும் இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்பினதுக்கு வந்து பெரியப்பாக்கு thank you தான் சொல்லிடுமென்று சொல்லியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருங்க. இப்படி எல்லாருக்குமே உறவுகள் கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றேன். இப்போ உங்களோட பெரியப்பா ஃபேமிலி சார்பாக ஒரு பர்த்டே சாங் கொண்டு படிச்சு விஷ் பண்ணிட்டு போக போறோம். ஏன்னா நிறைய பேர் லைன்ல போட்டோ எடுக்கிறதுக்கு நிற்கிறாங்க. எங்களை திட்டுறதெல்லாம் எங்களுக்கு விளங்குது. விளங்கினாலும் நாங்கள் வந்த வேலையை செஞ்சுட்டு போவோம். என்ன? சரி.
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Tracyka, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
Happy birthday. சரி, நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும்னு நாங்களும் கடவுளை வேண்டிக்கொண்டு லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு பெரியப்பா ஃபேமிலி சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம்.
Thank you.
Thank you.